அண்ணாமலைக்கு அரோகரா. கொன்றை வேணியார் அண்ணாமலையார் பாகம் கொண்ட குலக்கொடியும் வென்றி நெடுவேல் மைந்தரும் காண்க, வசந்தர் காண்க. கண்டார்க்கெல்லாம் வாழ்க்கை மங்களமே, அன்பின் வழிகுலமே. ஆறு முடிமேல் அணிந்தவரை அறத்தின் கடவுள் பூசித்த அழகு திருக்கோயில். கிரிவல பாதையிலே திருவண்ணாமலைவல பாதையிலே காண்க. பணிவெண் திங்கள் முடித்துலங்கும் பரந்த கருணை நோக்களிக்கும் யமலிங்கம் காண்க. கண்டார்க்கெல்லாம் வாழ்க்கை மங்களமே, அன்பின் வழிகுலமே. விழுமிய தொண்டர் விழுத்துணையாய் விளங்கும் அண்ணாமலை வளமே. அட்டலிங்க பூசை ஒவ்வொரு தமிழ் திங்கள் முதல் நாளுமே. கண்டது மொழியுமே மீண்டும் மீண்டும் நினைவலைகள். காணாத அருவினுக்கும் காணும் உருவினுக்கும் நிலாகமணிந்த நிகழ்குறியாம் சிவலிங்கம். தொழுவதே வேலை என்று தொழுவாரட்டலிங்க பூசையா.